வணக்கம். காமேஸ்வரி யட்சினியோட சிறப்பான வசிய முறை தாங்க பார்க்க போகிறோம். அந்த யாக்ஷினி தேவதையை கூட vasiyam பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த யட்சினியை வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களையும் vasiyam பண்ணலாம். vasiyam வந்து இது நம்ம எபிசோடாக வரிசையாக வந்து வசியத்தை பற்றி போட்டுட்ருக்கோம் நம்ம. ஏன்னா நம்ம டெய்லியும் அன்னாடம் பூஜை பண்ணுறதுல மோஸ்ட்லி நமக்கு வந்து வசிய பிரச்சனைக்கு தான் நிறைய பேர் வராங்க. சரிங்களா? யாக்ஷினி தேவதையே vasiyam பண்ணலாம். அது வந்து பழைய மாந்திரிக முறை காமேஸ்வரி யாக்ஷினி. சரிங்களா? நீங்கள் மனைவியாக பார்த்தா மனைவி, அம்மாவாக பார்த்தா அம்மாவாக தெரிவாங்க. அந்தளவுக்கு பிரமாதமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா, மைண்டை எப்போதுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக மைண்டை போட்டு கெடுத்துக்கிறீங்க. ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க ரிலேஷன்ஷிப், உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கெடுத்துக்கிறீங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது. கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் vasiyam பண்ணலாம். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் வாங்க.